காவி சட்டை துறவா இல்லையா என்று எனக்கு தெரியாது, கருப்பு சட்டை துறவுதான். பார்ப்பான் என்றால் யார் தெரியுமா? எல்லோரையும் சமமாக பார்ப்பான் என்று பேசுகிற கொடுமையை விட இன்னொன்றை இனி நாம் பார்க்க முடியுமா நண்பர்களே? aanaimuththu அவர்களோடு பழகி இருக்கிறேன் என்று சொல்லுவதால் யாரும் திரள் நிதியும் அவருக்கு தரமாட்டார்கள். ஐயா aanaimuththu அவர்களின் கருத்தில் இன்றைக்கு எனக்கு மாறுபாடு உண்டு. ஈரோட்டில் மக்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து வாங்கினார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இவர் யாருக்கும் பணம் கொடுப்பதில்லை என்று எனக்கு தெரியும். மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியின் சார்பில் திருப்பத்தூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அறிஞர் aanaimuththu அவர்களினுடைய நூற்றாண்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற மிகச்சிறந்த படிப்பாளியும் சிந்தனையாளருமான தோழர் முகிலன் உள்ளிட்ட அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் அறிவேன், இந்த கூட்டத்தில் பேசிய யார் ஒருவரும் முழுமையாக தாங்கள் நினைத்த எல்லா செய்திகளையும் சொல்லி முடித்துவிட முடியவில்லை. ஒவ்வொருவருக்குள்ளேயும் அந்த குறை இருக்கிறது. இவ்வளவு செய்திகளை இவ்வளவு விரைவாக இவ்வளவு குறைந்த நேரத்தில் வல்லவனை தவிர வேறு யாரும் சொல்ல முடியாது. அதிலே வல்லவன் என்பதல்ல, ஆனால் இன்றைக்குத்தான் எனக்காக வல்லவன். இல்லையானால் அவர் நெடுநேரம்தான் இயல்பாக பேசுவார். அதற்கு காரணம் பேச வேண்டும் என்கிற ஆர்வம் இல்லை, இந்த உண்மைகளை எல்லாம் வெளிப்படுத்த வேண்டும் என்கிற ஆர்வம். அதை போலவே ஐயா குயில்தாசன் அவர்கள் இன்றைக்கு தந்திருப்பது கட்டுரை அல்ல, ஒரு வரலாற்று ஆவணம். நான் இதை எப்போதும் யாரும் பாராட்டுவதற்காக நான் பேசுவதில்லை. ஒரு வரலாற்று ஆவணம். எப்படி நினைவு வைத்திருந்தார்? ஒருவர் வாங்கி வந்த அந்த பிஸ்கட்டினுடைய பெயர் உட்பட எனக்கு மிக வியப்பாக இருந்தது. எப்படி நினைவு வைத்திருக்கிறார், எல்லாவற்றையும் எழுதியிருக்கிறார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு இதை கொட்டி தீர்ப்பதற்கு அவருக்கு இந்த மேடை தான் கிடைத்தது என்று அவர் சொல்லுகிறார். எனவே அதற்காகவும் மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி தோழர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், ஒரே கருத்து தான், குரல் மாற்றி குரல் மாற்றி பேச வேண்டும் என்பதில்லை. பல செய்திகள் ஐயா aanaimuththu அவர்களை பற்றிய, அவருடைய தொண்டு பற்றிய பல புதிய செய்திகளை இன்றைக்கு நான் தெரிந்து கொண்டேன். அதையும் சொல்ல வேண்டும். அவர் முகிலன் அவர்கள் சொன்னபோது என்னை அறியாமல் கண்கள் கலங்கின. ஒரு கட்டம் வரையிலே அவருக்கு கொடிய வறுமை, அதற்கு பின்னால் வறுமை என்று சொன்னார். இத்தனை வறுமையை தாண்டி கொண்டு இத்தனைக்கும் பிறகு periyar கொள்கைகளை பரப்ப வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துக்காக நண்பர்களே, காவி சட்டை துறவா இல்லையா என்று எனக்கு தெரியாது, கருப்பு சட்டை துறவுதான். உண்மையாய் சொல்லுகிறேன், இது துறவு தான். எங்களுக்கு இதுதான் வாழ்க்கை என்று தீர்மானித்துக் கொண்டிருக்கிற துறவு. அப்படிப்பட்ட தலைவரை பெரியாருக்கு எதிராகவே நிறுத்துகிற முயற்சி. என்ன சொல்லுகிறார்கள் இன்றைக்கு புதிதாக? பார்ப்பான் என்றால் யார் தெரியுமா? எல்லோரையும் சமமாக பார்ப்பான்.
என்று பேசுகிற கொடுமையை விட இன்னொன்றை இனி நாம் பார்க்க முடியுமா நண்பர்களே? என்ன செய்ய வேண்டும்? சுருக்கமாக 10 நிமிடங்கள் தான் நான் பேசப் போகிறேன். ஒன்று, வல்லவன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். தந்தை பெரியாரும் அறிஞர் ஆனைமுத்துவும் என்னும் தலைப்பில் நீங்கள் 1 மணி நேரத்திற்கு குறையாமல் பேச வேண்டும். அதற்கான கூட்ட ஏற்பாடுகளை நான் செய்து தருகிறேன். அதை அனைத்து வலையோடிகளையும் வரச் சொல்லி அதை பதிவு செய்து நாடெங்கும் பரப்புவோம். இதுதான் நம்முடைய கடமை. பேசியவர்கள் யாரும் எல்லாவற்றையும் சொல்லிவிடவில்லையே என்று வருத்தப்படாதீர்கள். இது நமக்கு கடைசி மேடையா என்ன? தொடர்ந்து நாம் பேசுவோம். இன்னொன்றை நாம் பழகிக்கொள்ள வேண்டும். ஐயா aanaimuththu அவர்கள் தன்னை சுற்றிலும் புத்தகங்களை வைத்துக் கொண்டு எழுதி கொண்டு துயரப்பட்டு கொண்டிருந்த காலத்தை கடந்து நாம் வந்திருக்கிறோம். ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டுமானால் ஹார்ட் ஒர்க்கிங் அல்ல, இனி ஸ்மார்ட் ஒர்க்கிங் தான் தேவை. நீங்கள் அதை சரியாக நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவருடைய காலத்தில் அவர் பட்ட துயரங்கள், அந்த துயரங்களை நாம் பட வேண்டும் என்பதல்ல. மிக எளிமையாக கொண்டு செல்வதற்கு இன்றைக்கு 1000 அறிவியல் தொழில்நுட்ப சாதனங்கள் வந்திருக்கின்றன. பயன்படுத்துங்கள். இங்கே இளைஞர்கள் இல்லையே என்றெல்லாம் வருத்தப்படாதீர்கள். இருக்கிறவர்கள் இளைஞர்களாக மாறி வலையொலிகளில் பேசுங்கள், மேடைகளில் பேசாவிட்டால் என்ன? அன்றைக்கு தலைவர்கள், திராவிட இயக்க தலைவர்கள் ஆளுக்கு ஒரு ஏடு நடத்தினார்கள். இப்போது ஏடு நடத்தாதீர்கள். 1 2 போதும், ஒரு அமைப்புக்கு ஒன்று போதும். ஏன் ஏடு நடத்த வேண்டாம் என்று சொல்லுகிறேன் என்றால் படிக்கிறவர்கள் குறைந்து போய்விட்டார்கள். இது உண்மைதானே? கசப்பான உண்மைகளை ஏற்க வேண்டும். படிக்கிறவர்கள் குறைந்திருக்கிறார்கள், ஆனாலும் கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு வலையொலி தொடங்குங்கள். பெரிய செலவெல்லாம் இல்லை. வலையொலி தொடங்குங்கள், எல்லோரும் பேசுங்கள். இன்றைக்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நான் தான் கணக்கெடுத்து கொடுத்தேன் தம்பிகளின் உதவியோடு, எங்களுக்கு கிடைத்த கணக்குப்படி பெரியாரை அவதூறு செய்கிற, இழிவு செய்கிற அந்த துரோகிகளிடம் எங்களுக்கு கிடைத்த கணக்குப்படி 169 வலையொலிகள் இருக்கின்றன. நாம் எத்தனை வலையொலிகளை நடத்துகிறோம்? மேடையை மட்டும் எழுத்தை மட்டும் நம்பாதீர்கள், பேசுங்கள். கேட்கவில்லையே, கேட்பார்கள், பேசுங்கள். periyar கேட்கிறார்கள் என்று நினைத்தா பேசிக் கொண்டிருந்தார். தாராபுரத்திலே ஒரு கூட்டம், 11 பேர் எதிரில் இருக்கிறார்கள். ஐயா 2.5 மணி நேரம் பேசுகிறார். பேசி முடித்துவிட்டு கடைசியாய் சொல்லுகிறார், நாளைக்கு எனக்கு வேற கூட்டம் இல்லைங்க, நாளைக்கு நான் வர்றேன், நீங்களும் வாங்க. அந்த 11 பேர் தான் 11,000 பேர் ஆகி இன்றைக்கு இவ்வளவு ஆயிரம் வாக்குகள், இத்தனை ஆயிரம் ஆதரவுகள் கிடைத்திருக்கின்றன என்றால் அந்த 11 பேருக்கு அவர் பேசிய அந்த பேச்சு இன்றைக்கு இருப்பது போல அதை உடனடியாக எடுத்து வெளியிட்டு விட முடியாது.
நேற்று மதுரையில் போய் விமானத்தில் இறங்குகிறேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் வருகின்றன. ஆண்டிப்பட்டிக்கு நான் காரில் போகிற போதே கைபேசியில் பேசுகிறேன். கூட வந்த நண்பர்கள் எதுவும் என்னை பற்றி தவறாக கருதிவிடக்கூடாது, அவராக பேசுகிறாரேன்னு. ஒரு கட்டுரை எழுத வேண்டும், பேசினால் எழுத்தாக மாறுகிறது. பேசுகிறேன். உசிலம்பட்டியை தாண்டுகிற போது எழுதி முடித்து கட்டுரையை அனுப்புகிறேன். ஆண்டிப்பட்டியை தொடுவதற்குள்ளாக அது முகநூலில் வந்து ஆயிரக்கணக்கானவர்களிடம் போய் சேருகிறது என்றால் அறிவியலை, தொழில்நுட்பத்தை பயன்படுத்துங்கள். எதிரிகளிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், பயன்படுத்துங்கள். எனவே ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. பரப்புங்கள், கருத்துக்களை பரப்புங்கள், எடுத்து சொல்லுங்கள். இவற்றையெல்லாம் சொல்வதற்கு யார் இருக்கிறார்கள்? ஐயா முகிலன் அவர்கள் மிகச்சிறந்த மேடை பேச்சாளர் இல்லை, இல்லாவிட்டால் என்ன? அவரை போல சிந்தித்து படித்து எழுதுவதற்கு இந்த வயதிலும் ஆனைமுத்தையாவோடு அப்படி பழகியதால் இவரும் ஒரு ஆனைமுத்தாக வளர்ந்திருக்கிறார். இயல்பு, அதனுடைய பாதிப்பு. அவர் சொல்லுகிறார், அவர் இருந்த நாள்களில் எத்தனை நாள் அவரோடு பழகி இருக்கிறேன், எத்தனை பயணங்களில் அவரோடு சேர்ந்திருக்கிறேன், எதுவும் பொய்யில்லை. நண்பர்களே, ஏதோ படம் எடுத்து வெளியே போட்டு ஆனைமுத்துவோடு பழகிக்கிறேன் என்று சொல்ல வேண்டியதில்லை, உண்மை அது. ஆனைமுத்தவர்களோடு பழகி இருக்கிறேன் என்று சொல்லுவதால் யாரும் திரள் நிதியும் அவருக்கு தரமாட்டார்கள். நண்பர்களே, என்ன செய்வது? நாம் அப்படிப்பட்ட காலத்தில் வாழ்கிறோம். புனைந்துரையேன் பொய்கூறேன் சத்தியம் சொல்கின்றேன் என்று வள்ளலார் சொல்ல வேண்டிய கட்டத்தில் நாம் இருக்கிறோம். வள்ளலார் பொய் சொல்லுவார் என்று யாராவது நினைப்பார்களா? அவரே சத்தியம் செய்து சொல்ல வேண்டிய காலம் என்று சொன்னால் நம்முடைய காலம் அதைவிடவும் மோசமானது. எனவே உண்மைகளை எழுதுங்கள். ஐயா முகிலன் அவர்களையெல்லாம் இனியும் தொடர்ந்து எழுதுங்கள் என்று நான் சொன்னால் அம்மா கோவிச்சுக்குவாங்களோ, எனக்கு ஒரு பயம் இருக்கிறது. ஏன் மனுஷன் சும்மாவே இருக்க விட மாட்டீங்களான்னு. ஏனென்றால் என்னை நண்பர்கள் சொல்லும்போது என் மனைவி கோபித்துக் கொள்ளுவார். அப்படி அல்ல, நமக்கு அதை விட வேறு வேலையும் இல்லை, வேறு வழியும் இல்லை, செய்துதான் ஆக வேண்டும். செய்தி அறிந்தவர்கள் தான் சொல்ல முடியும், எல்லோரும் சொல்ல முடியாது. முகிலன் அவர்களை விட என்னை கூடுதலாக தமிழ்நாட்டில் பலர் அறிந்திருக்கலாம், வாலாஜா வல்லவனை விட அறிந்திருக்கலாம். ஆனால் வாலாஜா வல்லவனிடமிருந்து நான் எப்போதும் கற்றுக்கொள்ளுகிறவன் என்பதை நான் எங்கேயும் பதிவு செய்கிறேன். அண்ணன் கா. திருநாவுக்கரசு அவர்களிடமிருந்து, கவிஞர் கலி பூங்குன்றனிடமிருந்து, நம்முடைய வாலாஜா வல்லவனிடமிருந்து பல நேரங்களில் கூட்டங்களுக்கு போகிற போது சந்தேகத்தை கேட்டுக்கொண்டுதான் நான் போகிறேன். அறிந்தவர்கள் எழுதுங்கள், முதலில் பேசுங்கள், பிறகு அதை அப்படியே எழுதுங்கள். பெரியாரும் தந்தை பெரியாரும் அறிஞர் ஆனைமுத்துவும் என்பது அவர்கள் எப்படி இருந்தவர்கள்.
பெரியாரினுடைய மொழி சிந்தனையிலிருந்து நான் மாறுபடுகிறேன் என்று ஐயா aanaimuththu அவர்கள் periyar வாழ்ந்த காலத்திலேயே சொன்னார். சொன்னது இவருக்கு பெருமை என்றால் தன்னோடு இருக்கிறவன் தன்னிடமிருந்து மாறுபடுவதை ஏற்றுக்கொள்வது அவருக்கு பெருமை. இரண்டும் ஜனநாயகம். ஐயா aanaimuththu அவர்களின் கருத்தில் இன்றைக்கு எனக்கு மாறுபாடு உண்டு. தமிழ் வழி கல்விதான் என்பதில் இப்போது நான் சிந்தனைக்கு உரியவனாக இருக்கிறேன். தமிழ் வழி கல்வி என்றால் அதை மேலே இருந்து கீழே கொண்டு வர வேண்டும். கீழே இருந்து கொண்டு போகிற போது மேலே போகிற நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள் துயரப்படுகிறார்கள். 11 வரைக்கும் 10, 12 வரைக்கும் தமிழில் படித்துவிட்டு கல்லூரிக்கு போகிற போது அங்கே பேசுவதே புரியாமல் போகிறது. ஒன்று, நீங்கள் மேல்நிலை உயர்நிலை கல்விகளை எல்லாம் தமிழ் வழி கல்வியாக மாற்றிவிட்டு கீழே மாற்றுங்கள். இவற்றை பற்றியெல்லாம் மறு ஆய்வு செய்தாக வேண்டும். ஒன்றை சொல்லுகிறேன், தாய்மொழி மட்டுமே போதும் என்று இருந்த காரணத்தினாலே தான் உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் பிள்ளைகள் இளைஞர்கள் எதிர்காலத்தை இழந்து வெறும் கட்டிட தொழிலாளர்களாக ஒரு உணவகங்களில் மேசை துடைக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆங்கிலத்தையும் சேர்த்து கற்றுக்கொண்டதால் தான் நம் பிள்ளைகள் உலகெங்கும் இன்றைக்கு கொடிகட்டி பறக்கிறார்கள். ஐயா அவர்களினுடைய தொலைநோக்கு பார்வை, அதை சட்டமாக ஆக்கிய அறிஞர் அண்ணா அவர்களின் அழுத்தமான செயல்திறன் தமிழ்நாட்டை காப்பாற்றி இருக்கிறது. எனவே aanaimuththu என்பவர் ஒரு தனி மனிதர் இல்லை. சொன்னார்கள், குடும்பத்தில் அவர் பெயர் கூட துணைவியார் தான் வைத்தார் பிள்ளைகளுக்கு, அவர் வைக்கவில்லை என்று. அப்படியும் விலகி விடாதீர்கள், குடும்பத்திலிருந்து முழுமையாக விலகாதீர்கள், தன்னை மறந்து இதுதான் என்று இருக்காதீர்கள். நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவதும் எழுதி வைத்திருப்பதும் இரண்டு வரிகள் தான். இயன்றதை செய்வோம், இடைவிடாமல் செய்வோம். விடுமுறையெல்லாம் விடாதீங்க. இயன்றதை செய்வோம், இடைவிடாமல் செய்வோம். ஒரு நாளும் நம்பிக்கை இழக்க மாட்டோம். நம்முடைய பணிகள் ஒரு நாளும் வீணாகாது. இந்த கூட்டத்தினுடைய அளவல்ல நம்மை தீர்மானிப்பது. இந்த எண்ணிக்கையை கூட்டுங்கள். ஏன் இங்கே இளைஞர்கள் வரவில்லை என்று வருத்தப்பட்ட நண்பர்களுக்காக சொல்லுகிறேன். இளைஞர்கள் வந்து காத்திருக்கிறார்கள், விட்டுவிடக்கூடாது. இளைஞர்கள் வந்து, அதுவும் வரவேண்டிய இடத்திற்கு வரக்கூடாத இடத்தில் இருந்தவர்கள் வருகிறார்கள். எனவே மிக முக்கியமானது செயல்தான் அவர்களுக்கான விடை. தம்பி மிக ஆர்வமாக சொன்னார், அவர்கள் கட்டுத்தொகையை கூட பெறவில்லை என்று. எப்போது பெற்றார்கள், இப்போது பெறவில்லை என்பதற்கு இதுவரைக்கும் அப்படி ஒரு வரலாறு உண்டா? அவர்களினுடைய வாழ்நாள் கனவே டெபாசிட் வாங்குவதுதான். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஈரோட்டில் மக்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து வாங்கினார்கள் என்று. எனக்கு தெரியாது. ஆனால் இவர் யாருக்கும் பணம் கொடுப்பதில்லை என்று எனக்கு தெரியும். வருகிற பணத்தை எல்லாம் அவரே தான் வைத்துக் கொள்ளுகிறாரே தவிர கட்சிக்காரருக்கு கொடுப்பதில்லை, வேட்பாளருக்கு கொடுப்பதில்லை, யாருக்கும் கொடுப்பதில்லை. போகட்டும், மக்களுக்காவது கொடுத்து விட்டு போகட்டும். நண்பர்களே, வாலாஜா வல்லவனின் வீட்டையும் நான் பார்த்திருக்கிறேன். அந்த துரோகி இருக்கிற வீட்டையும் நீங்கள் பாருங்கள். மாதம் 2.5 லட்சம் ரூபாய் வாடகை. தமிழ் தேசியம் பேசுகிற அந்த மனிதனின் பிள்ளைகள் படிப்பது சர்வதேச பள்ளியில்.
வாலாஜா வல்லவனினுடைய வீட்டுக்கு நான் போய் வந்த பிறகு அடுத்த நாள் வரை என் நெஞ்சு கனத்தது. ஒரு அறிஞன், நான் என் சக தோழன் என்பதற்காக அறிஞன் என்று சொல்லக்கூடாது என்று யார் சொன்னார்? ஓர் அறிஞன், ஆய்வாளன், வாழ்க்கை முழுவதையும் ஆய்வுக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறவன். நான் வல்லவனுக்கு மட்டுமல்ல, அவர் துணைவியாருக்கும் சேர்த்து நன்றியை பாராட்டுகளை பதிவு செய்ய வேண்டும். யார் ஏற்றுக்கொள்வார்கள்? அவர் பல்கலைக்கழகத்திலே அவர் துணைவியார் பணியாற்றுகிறார், யார் ஏற்றுக்கொள்வார்கள்? நீ எப்போதும் எந்த வேலைக்கும் போகாமல் எந்த வருமானமும் இல்லாமல் வீட்டில் உட்கார்ந்து எழுதி கொண்டே இருப்பாய். அப்படியே aanaimuthu அவர்களை பின்பற்றி யாராவது விருது இருந்தாலும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் என்ன நியாயம் இது? நீங்கள் அப்படியெல்லாம் aanaimuthu அவர்களை அறிவில் பின்பற்றுவோம், தியாகத்தில் பின்பற்றுவோம். ஆனால் மிக கவனமாக இன்றைய உலகத்திற்கு ஏற்றவர்களாகவும் நாம் இருந்தாக வேண்டும். நடைமுறையை நாம் தூர எறிந்துவிட்டால் நடைமுறை நம்மை தூக்கி எறிந்துவிடும். இப்போதும் நான் சொல்லுகிறேன், தவறாக கருத வேண்டாம். இளைஞர்கள் வருவார்கள் என்று காத்திருக்காதீர்கள். அப்துல்லா மலைக்கு வரவில்லை என்றால் மலை அப்துல்லாவிடம் போக வேண்டும் என்பதுதான் சரியானது. காத்திருக்காதீர்கள். இப்போது நாங்கள் எங்கள் பேரவையிலே ஒரு மாற்று செய்தியை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த அரை கூட்டங்களை முடிந்த வரைக்கும் குறைத்திருக்கிறோம். பொது கூட்டங்கள், தெருவில் பேசுவோம், தெருவில் நின்று பேசுவோம். நீங்கள் எண்ணி பாருங்கள், நல்ல கருத்துக்களெல்லாம் அறைக்குள் முடங்குகின்றன, துரோக கருத்துக்களெல்லாம் தெருவில் முழங்குகின்றன. நாமும் தெருவுக்கு போவோம். முதன் முதலாக நாங்கள் கடந்த 5ஆம் தேதி சைதாப்பேட்டையிலே பொதுக்கூட்டம் நடத்திய போது நண்பர்கள் எல்லோரும் அச்சப்பட்டார்கள். ஒன்றுமில்லை, முடியும், தோழர்களால் நம்மால் முடியும், முடியவில்லை என்றாலும் கவலை இல்லை என்று நடத்தினோம். எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி தெரியுமா? அங்கே நாங்கள் உண்மையாக திமுக கழக தோழர்களையும் கேட்டிருந்தோம். அன்றைக்கு பொங்கல் வேலையினால் அவர்களால் பெரிதாக வர முடியவில்லை. 1200 பேர் கூடியிருந்தார்கள். 800க்கு மேல் அங்கே கூடியிருந்தவர்கள் கருப்பு சட்டைக்காரர்கள் என்பதுதான் நமக்கு பெருமை. அந்த கருப்பு சட்டையும் 800 பேரும் எங்கள் கட்சி எங்கள் பேரவை அல்ல. அந்த கருப்பு சட்டை போட்டு அங்கே வந்தவர்களிலே திராவிடர் கழகத்தினர் இருந்தார்கள், தந்தை periyar திராவிடர் கழகம் இருந்தார்கள், அண்ணன் மணி அவர்களுடைய திராவிட விடுதலை கழகம் இருந்தார்கள், புதிய குரல் ஓவியாவின் தோழர்கள் இருந்தார்கள், வல்லவனின் நண்பர்கள் இருந்தார்கள். நாங்கள் எந்த அமைப்பின் பெயரால் அழைக்கப்பட்டால் என்ன, நாங்கள் கருஞ்சட்டைக்காரர்கள் என்பதை அந்த கூட்டம் மெய்ப்பித்தது. அதற்கு பிறகுதான் அவர் நான் வெறி கொண்டிருவேன். ஏன் வெறி கொண்டான்னா, இந்த கருஞ்சட்டைகளின் கூட்டம் தெருவுக்கு வந்த பிறகு வெறி கொண்டு தொலைத்தார். வெறி கொள்வதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. வெறி கொண்டவர்களை எப்படி மாற்ற வேண்டும், எப்படி அடக்க வேண்டும் என்பது எங்களுக்கு மிக நன்றாக தெரியும். எனவே பெரியோர்களே வாருங்கள், தெருவுக்கு வாருங்கள். இது போன்ற கருத்தரங்குகள், ஆய்வரங்குகளை மட்டும் நாம் அரங்கில் நடத்துவோம். மக்களுக்கான செய்திகளை தெருவில் நடத்துவோம். மிக பெரும் திரளாக நடத்துவோம். இப்போது வந்து சேரப்போகிற 70 இளைஞர்களிடமும் நான் சொல்லப்போகிற செய்தி அதுதான். வாணியம்பாடியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்துங்கள், அதுதான் சரியானது.
எனவே 1000 வேலைகள் நமக்கு முன்னால் காத்திருக்கின்றன. நான் குறைவான நேரம்தான் பேசினேன் என்று வருத்தப்படாதீர்கள். நான் பேச வேண்டியதைத்தான் எல்லோரும் பேசினார்கள், எல்லோரும் பேசியதைத்தான் நான் குரல் மாற்றி பேசுகிறேன். நமக்கு ஒரே கொள்கை மட்டுமல்ல, ஒரே குரல் தான். ஒருங்கிணைந்து நிற்போம். எந்த பெயரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்வோம், எந்த கொடியை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்வோம். ஆனால் நாம் அத்தனை பேருக்கும் ஒரு அடையாளம் உண்டு. நாம் திராவிட இயக்கத்தினர், நாம் பெரியாரின் பிள்ளைகள். நன்றி, வணக்கம்.